கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இதுதான் என் தலைப்பு. ஆமென். ஜனங்கள் கூட்டமாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். எங்கே என்று கேட்டால் தேவனுடைய ஆலயத்தில். வருஷத்துல ஒரு நாள் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்திலே கூடி தேவனை மகிமைப்படுத்தி பலி செலுத்தி தேவனுக்கு மகிமை செலுத்தி அங்கே அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு பதில் கிடைக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியின் நாள்தான் அந்த ஜனங்கள் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் கூட அப்படித்தான். ஆலயத்தில் வந்தா எனக்கு பதில் கிடைக்கும். ஆமென். கிடைக்குமா கிடைக்காதா? அன்னாளுக்கு கிடைத்தது, தாவீதுக்கு கிடைத்தது, சாமுவேலுக்கு கிடைத்தது. இஸ்ரவேலை ஆண்ட சாமு வேதம் சொல்லுகிறது, சாமுவேலுக்கு ஜெபம் ஆண்டவர் பதில் கொடுத்தார், ஆலயத்தில் தான் கொடுத்தார். சாலமோனுக்கு கர்த்தர் ஆலயத்தில் பதில் கொடுத்தார். இந்த ஸ்தலத்தில் எடுக்கிற எல்லா ஜெபத்திற்கும் கண்கள் காணுகிறதா இருக்குது என்று அவன் அன்று ஆண்டவர் சமூகத்தை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த இடத்துல யார் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறார்களோ அவளுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று சொன்னார். அல்லேலூயா. நானும் கூட அப்படித்தான் நினைக்கிறோம், நீங்களும் தான் அப்படி நினைக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்பட வேண்டும். ஆமென். இங்கே எல்லா ஜனங்களும் மகிழ்ச்சியாய் தேவனுடைய சமூகத்தை, மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க. தூபம் காட்டுகிற வேளையிலே ஜனங்கள் எல்லோரும் கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அல்லேலூயா. நானும் கூட நினைக்கிறேன், ஆண்டவரே நானும் ஒரு சாட்சி சொல்லணுமே, என் ஜெபம் கேட்கப்படலையே. சொல்றோமா இல்லையா? நிச்சயமா கேட்கும். நான் எல்லாம் சொல்லுவோம், இங்க அமர்ந்திருக்க அத்தனை நூறு பேர்ல ஒருவராக சொல்லுவோம், என் ஜெபமும் கேட்கப்படணுமே. இந்த வேதத்துல கூட அப்படிதான். வேதம் என்ன சொல்லுகிறது? ஜனங்கள் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள், கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன ஜெபம்? எனக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார், எனக்கு நன்மை செய்வார், எனக்கு பதில் கொடுத்தார், அதற்கு நான் நன்றி பலி செலுத்த வந்திருக்கிறேன், என் பாவத்தை அவர் மன்னித்து விட்டார், அந்த பாவ நிவர்த்தி செய்ய பலி கொடுக்க வந்திருக்கிறேன். ஒருவன் சோத்திர பலி செலுத்த வந்திருக்கிறான். ஏன் என்று கேட்டால், வருஷத்துல ஒரு நாள் கூடி தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஒவ்வொருவரும் பலிகளை செலுத்தி நன்றி செலுத்தவும் சமாதான பலியை செலுத்தவும் பாவ நிவாரண பலி செலுத்தவும் தேவனுடைய சமூகத்தில் வந்து கூடி ஜெபம் பண்ண கூட்டமாய் கூடி சந்தோஷத்தோடு கூட இருப்பாங்க. ஏன் என்று கேட்டால் அந்த நாள் ஒரு நாள் தான். ஆனால் அதில் ஒரு மனிதன் துக்கத்தோடு கூட இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவ யார் என்று கேட்ட அஞ்சாவது வசனத்தை வாசிங்க, அதே அதிகாரத்தில்.
ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியா என்னும் ஆசாரிய வகுப்பின் சகாரியா என்ற பேர் கொண்ட ஆசாரியன் ஒருவன் இருந்தான். அவர் மனைவி ஆரோனுடைய குமாரத்தி ஒருத்தி, அவர் பேர் எலிசபெத். வாசிங்க. அவர் இருவரும் கர்த்தருக்கு சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். எலிசபெத்தோ மலடியாய் இருந்தாள். ஆ ஆ பிள்ளை இல்லாயிருந்தது. இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். நல்லா கவனிங்க, இங்க ஒரு சம்பவம் இருக்கிறது, பெரிய சம்பவம். பைபிளை வச்சுட்டு என்ன பாருங்க, கடைசி நிமிடத்தில் வந்திருக்கிறோம். சகரியாவுடைய ஜெபம் கேட்கப்படல. வயது சென்றவர், அவர் யாருன்னு கேட்டா ஒரு ஆசாரியன். அந்த ஆசை சாதாரண ஆசாரியன் கிடையாது. தேவனுடைய சமூகத்துல பலி செலுத்துறனா மூன்று விதமான காரியம் இருக்கிறது. பலிபீடம், மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல பலியிடுகிற ஆசார் எப்படிப்பட்டனா, வருஷத்துல ஒரு முறை யாருக்கு சீட்டு வருதோ அந்த சீட்டு பெற்றவன் தான் தேவனுடைய சமூகத்துல வந்து பலி செலுத்தணும். அவன் அதோடு சரி, அவன் ஊழியம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஊழியம் செய்யக்கூடாது. இந்த சகரியா, வேதம் சொல்லுகிறது, சகரியா எப்படிப்பட்டவன்னா அவன் நீதி உள்ளவன், கர்த்தருக்கு பயப்படுகிறவன். அவர் மனைவியோ ஆரோனுடைய குமாரத்தி, பெரிய ஊழியம் செய்தார் ஆரோன், அவருடைய மகள் எலிசபெத். இவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருந்தார்கள். இவர்களுக்கோ பிள்ளை இல்லாமல் இருந்தது. அல்லேலூயா. இப்ப இந்த மனசு சொல்லும், நானும் தேவ பக்தி உள்ளவன் தான். அல்லேலூயா. கர்த்தருக்கென்று நான் வைராக்கியமா இருக்கிறவன் தான், ஏன் ஜெபத்தை இன்னும் கேட்கப்படலை? அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு ரகசியம் இந்த கடைசி மணித்துளி சொல்றேன். இந்த புதிய ஆண்டுக்குள்ள நீங்க நான் பிரவேசிக்க போகிறோம். கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. உன் வேண்டுதலை கேட்பார். ஆனால் எங்க நடக்குதுன்னா, ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஐயா கர்த்தருக்கு பயப்படுறவங்க, நீதி உள்ளவங்க, உண்மை உள்ளவங்க, பரிசுத்தம் உள்ளவர்கள். அந்த சகரியாவோ தேவனுடைய சமூகத்தில் வந்து பலி செலுத்துகிற. இப்போ அவனுக்குள்ள ஒரு பெரிய கலக்கம். எல்லா ஜனங்களும் கூடி ஆரவாரத்தோடு கூட தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கோ ஒரு அற்புதம் நடக்கலையே.
அல்லேலூயா. அங்க ஜனங்க கூடுறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அந்த ஆர்ப்பரம் எப்படின்னா எல்லா தேசத்துக்கு கேட்கப்படுமா? எல்லா தேசத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் கூடி தேவனுடைய சமூகத்தில் வந்து ஆராதிப்பது எப்படின்னா ஆர்ப்பரிப்பு. அப்படிப்பட்ட ஆர்ப்பரிப்பு. இந்த சகரியாவுக்கு உள்ளத்து ஒரு ஏக்கம் என்னன்னா, ஆண்டவரே நான் வயது சென்றவனாயிருக்கிறேன், என் மனைவி வயது சென்றவனா இருக்கிறாங்க, என் ஊழியம் இதோட முடிய போகுது. அவன் பலிபீடத்தில் வந்து தேவனுடைய சமூகத்தில் தூபத்தை காட்டி அவன் பலி செலுத்தினானா அந்த ஊழியம் முடிஞ்சு போச்சு. அந்த ஆசாரன் இதோட பார்க்கவே மாட்டான், யாரும் மதிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவ சமூகத்தில் நின்று ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான். ஜனங்களோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு வேளை இந்த இருபத்தி நாலு உனக்கு ஒரு அற்புதம் நடக்கல, இன்னும் என் ஜெபம் கேட்கப்படலைன்றீங்களா? கர்த்தர் இருபத்தைந்துக்குள் நுழைவதற்குள்ளே உன் ஜெபத்தை அவர் கேட்பார். அல்லேலூயா. ஏழாம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க மறுபடியுமா.
எலிசபெத்து மலடியாய் இருந்தபடியினால்
எலிசபெத்து மலடியா இருந்தபடியினால்
அவர்களுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது.
பிள்ளை இல்லாதிருந்தது, இருவரும் ஆயும் இருந்தார்கள்.
இருவரும் வயது சென்றவர்களாயும் இருந்தார்கள். அப்படி இருக்க அவன் தன் ஆசாரிய வகுப்பின் முறைப்படி
அப்படி இருக்க முறையின்படி தேவ சந்நிதியிலே ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு காலத்தில் ஒன்பது
ஆசாரிய ஊழியம் முறைமையின்படி அவன் தேவாலயத்திற்குள் பிரவேசித்து தூபம் காட்டுகிறதற்கு
ம் முறையின்படி பிரவேசித்து தூபம், நல்ல கவனிங்க, தூபம் காட்டுவதற்கு சீற்று பெற்றான். தூபம் காட்டுகிற வேளையிலே ஜனங்கள் எல்லோரும் கூட்டமாய் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வாசிங்க, கர்த்தருடைய தூதன் ஒருவன்
கர்த்தருடைய தூதன் ஒருவன் தூபபீடத்தின் வலது பக்கத்திலே நின்று அவனுக்கு தரிசனமாகி,
நின்று அவனுக்கு தரிசனமாகி, சகரியா கண்டு வணங்கி, நல்ல கவனிங்க,
சகரியா அவனைக் கண்டு கலங்கி கலங்கி பயமடைந்தான்.
பயமடைந்தான்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்ப நல்ல கரங்களை தட்டுங்க. கர்த்தர் இன்னைக்கு உன் பயப்படாதே, இந்த வருஷம் முடிவதற்குள்ளே கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பார். பயப்படாத சகரியாவே. சகரியா போல இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன் ஜெபத்தை கேட்கப்படும். தேவ சந்நிதியில் வந்திருக்கிற உனக்கு இந்த கடைசி மணி துளியிலே தேவனை நோக்கி அமர்ந்திரு. கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலே அவருடைய வார்த்தை உன்னை மெழு உன்னை கர்த்தர் பலுகி பெருக செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. பதினொன்னு வாசிங்களா? பதினொன்னு வாசிங்க. கர்த்தருடைய தூதன் ஒருவன்
பக்கத்திலே
நின்று தரிசனமானான்.
அவனுக்கு தரிசனமானார். சகரியா அவனை கண்டு கலங்கி பயமடைந்தான்.
சகரியா கண்டு கலங்கி பயமடைந்தான்.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, வேண்டுதல் கேட்கப்பட்டது.
ம் சகரியாவே பயப்படாதே. நல்ல கைதட்டும் பார்க்கலாம். நல்ல கை, நல்ல ஜோ. இன்னும் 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 பயந்து கொண்டிருக்கிறீங்களா? என்னைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. இந்த கடைசி மணி துளியில நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ஆமென். சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. வாசிங்க.
உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள், யோவான் என்று பெயரிடுவாய்.
எலிசபெத்து குமாரனை பெறுவாள், யோவான் என்று பெயரிடுவாய். சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டில எனக்கு நீங்க ஒரு யோவானை கொடுத்ததுக்காய், ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்ததுக்காய் நன்றி சொல்லுகிறேன். உன் ஜெபம் கேட்கப்படும். ஆனா இங்க ஒரு சம்பவம் நடக்குதுங்க. என்ன சம்பவம் தெரியுங்களா? ஆண்டவர் சொல்லுவார், பயப்படாதப்பா, அவன் எலியாவின் வரத்தை பெற்றவன், அவன் அநேகருக்கு விளக்காயிருப்பான், அவன் இப்படி வளர்ப்பன்னு சொல்லும்போது இந்த சகரியா உள்ளத்துல ஒரு அவிசுவாசம் வந்துடும். ஆமென், அல்லேலூயா. இப்போ இங்க இருக்கிற அத்தனை பேர் சொல்றேன், உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இந்த மணி கடைசி மணித்துளியில் எப்படி இருக்குது யோசித்து பாருங்க. ஜனங்க ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, என் ஜெபம் இன்னும் கேட்கப்படலை. இந்த உள்ளத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி மணி வந்துட்டோம், ஆண்டவரே என் ஜெபம் கேட்கப்படல. நான் சொல்றேன், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டுச்சு. இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வா என்ற விசுவாசத்தோடு கூட புதிய ஆண்டுக்குள் பிரவேசிப்பான்னு சொன்னால் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தர் உனக்கு நன்மையாகவே தருவார். உனக்கு துணை நிற்பார், கேடகமாயிருப்பார், அவர் உன்னை நடத்துவார். அல்லேலூயா. இங்க என்ன நடக்குதுங்கன்னா, இவன் அவிசுவாசமா சொல்றான். வாசிங்க அத. ஆ, தேவ தூதனை நோக்கி, இது எதனால் அறிவேன்? நான் கிழவனாய் இருக்கிறேன், என் மனைவியோ இருக்கிறாள் என்றார். ஆ ஆ தேவனுடைய சன்னிதானத்தில் உன்னுடனே பேசவும் நற்செய்தி அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு வந்தேன். தகுந்த காலத்திலே நிறைவேற போகிற விசுவாசியாதபடினால் இந்த சம்பவிக்க நாள் மட்டும் நீ என்ன இருப்ப?
ஊமையா இருப்ப. யார் சொன்னா? தேவதூதன் சொல்றான், பயப்பட சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டுச்சு, நீ விசுவாசித்தியா? இந்த புதிய ஆண்டுக்குள் போவதற்குள்ளே கர்த்தர் உன் ஜெபத்தை எல்லாம் கேட்பார், உனக்கு நன்மை தருவார், உனக்கு ஒரு ஆசீர்வாதம் தருவார், ஒரு நீரூற்றை தருவார், அவன் பெரிய தீர்க்கதரிசியா இருப்பான்னு சொன்னான். இந்த கிழவனோ நம்ப மறுத்துட்டுனால ஆண்டவர் விட மாட்டாருங்க. நம்ம விசுவாச அற்ற போகனா இருப்போம். ஒருவேளை ஐயோ என் ஜெபம் கேட்கப்படுமா? அங்க ஆபிரகாமுடைய மனைவி சாரா சொல்றா, வயது சென்று இருக்கிறா, உனக்கு அடுத்த ஆண்டுல ஒரு ஆண் குழந்தை போக்கும்போது இந்த என்ன சொன்னாங்க இந்த அம்மா சாரால? என்ன சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம், யாருன்னா கரெக்டா? ஆ ஆகுமோ? என்னாச்சு? என்னாரு? அவ விசுவாசம் பாருங்க. சொல்ற நகைக்காத. இல்ல இல்ல நகைக்கல. ஆனாலும் ஆண்டவர் ஆபிரகாமை கடாட்சித்தார், சாராளை கடாட்சித்தார், அதே எலிசபெத்தை கர்த்தர் கடாட்சித்தார். ஆனா இவன் ஊமையா இருந்துட்டான். ஆனா ஒன்னே ஒன்று செய்தான், நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிற உனக்கு கடுகளவு உனக்கு விசுவாசம் இருந்தால் கர்த்தர் இந்த புதிய ஆண்டில் எந்த காரியம் தடைப்பட்டிருக்கிறதோ இந்த புதிய ஆண்டுக்குள்ள கர்த்தர் நன்மையானதை தருவார். அல்லேலூயா. அந்த எழுபத்தி மூணு வாசிங்க. எழுபத்தி மூணு மூணு. ம் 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 இல்லை எழுபதுலேருந்து வாசிங்கம்மா. ஆ அறுபத்தி சாரி அறுபத்தி ஏழுலேருந்து வாசிங்க. அறுபத்தி ஏழுலேருந்து. தகப்பனாகிய ஆ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆ இஸ்ரவேலின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய பிதாக்களுக்கு ம் நினைத்தருளி ம் விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஆ எனக்கு முன்பாக ம் நீதியோடும் ம் பிதாவாகிய ஆணையை நிறைவேற்றுவதற்கும் ஆதி முதல் கொண்டிருந்த தீர்க்கதரிசிகளின் வாக்கினாலே சொன்னபடியே சந்தித்து மீட்டுக்கொண்டு சத்த நிமித்தம் பகைக்கிற நின்றும் ரட்சிக்கும்படிக்கு தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். நீயப்பா உன்னதமான அவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய். நீ கர்த்தருடைய வழிகளை ஆயத்தம் பண்ணவும் தமது தேவனுடைய உரு உருக்கமான இரக்கத்தினால் அவருடைய ஜனத்திற்கு பாவ மன்னிப்பு ரட்சிப்பையும் தெரிவிக்கப்படுத்தவும் அவருக்கு முன்பாக நடந்து போவாய். அந்நாளிலே அந்த நாளிலும் மரண இருளும் உட்கார்ந்திருக்க வெளிச்சம் தரவும் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்தது என்றான். இப்படி தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்ப தெரியுங்களா? இந்த யோவான் ஸ்தாபனை அவனை பெற்றெடுத்த பொழுது கர்த்தர் அவனுக்கு வேறு பேர் வைக்க சொல்லும் பொழுது ஆண்டு சொன்ன பேரே வைத்தான். வீட்டில் வாசித்த முடியும், நான் முடிக்க டைம் முடிக்க போகிறேன். யோவான் ஸ்நானகன் பிறந்த பொழுது அவன் தீர்க்க தரிசனம் பெற்றவனாய் கர்த்தர் அந்த அருணோதயத்தை பார்க்கிற அந்த இயேசு கிறிஸ்து முன்குறித்த இயேசுவை இவன் தீர்க்க தரிசனமாய் உரைத்து மக்களுக்கு பறைசாற்றினான். அல்லேலூயா. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். உன் விண்ணப்பம் இன்னும் கேட்கப்படலையா? இந்த மணித்துளிகளில் கர்த்தருடைய சமூகத்தில் தெரிவித்து படுத்துங்க, விசுவாசிங்க. இன்னைக்கு இப்போ ஒரே ஒரு காரியம் செய்ய போகிறோம். நம்ம அனைவரும் எழுந்திருந்து கர்த்தரை விசுவாசிக்க போகிறோம். அவ்விசுவாசம் இருந்தா இந்த புதிய ஆண்டுக்குள்ள பிரவேசிக்க போகிற உனக்கு நான் சொல்ல விரும்பல. அவன் ஊமையாக இருந்தான். எப்ப தெரியுமா பதில் கிடைத்ததான்? அந்த யோவான் எலிசபெத் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு யோவான் என்று பெயரிட்ட பொழுது சகரியா அவனை தன் கைகளை ஏந்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி கர்த்தரை துதித்து தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லுகிற வேளையிலே அவன் சொன்னான், அந்த அருணோதயத்தை நான் பார்க்க கர்த்தர் என்னை இன்ன நாள் வரைக்கும் என்னை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னான். இப்போ ஒன்னே ஒன்று செய்ய போகிறோம். விசுவாசத்தில் கர்த்தரை துதிக்க போகிறோம். ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்க போகிறார். ஒரே ஒரு காரியம் தான் சிஸ்டர், என் ஜெபம் கேட்கப்பட எல்லாரும் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க ஜனங்கள் எல்லாரும், நீ ஒருவன் மாத்திரம் துக்கித்து கொண்டிருக்கிறாயோ? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற விசுவாசிக்கிற உனக்கு கர்த்தர் நன்மையானதை தருவார். சகரியாவே பயப்படாதே, தேவனுடைய சந்தில் இருக்கிற நான் உனக்கு பதில் கொடுக்க விரும்புகிறேன். எல்லா வாய்களை திறந்து கர்த்தரை கொஞ்ச நேரம் துதிக்க போகிறோம்.
நன்றி சொல்ல போகிறோம், நன்றி சொல்ல போகிறோம். கடைசி துளி வந்திருக்கிறோம். உன் விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை நான் அறிய விரும்பல, நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, நீ விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். ஜனங்களோ கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். சொல்லுங்க, ஜனங்களோ ஜெபித்துக் கொண்டிருந்த ஒருவன் மாத்திரம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தான். தேவனுடைய சந்நிதியில கர்த்தர் அவன் நடுவிலே நின்று அவனுக்கு பதில் கொடுத்தார். பயப்படாதே சகரியாவே, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. மலடியாயிருக்கிற உன்னுடைய மனைவிக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லுகிற பொழுது அவன் அவிசுவாசமாய் நடந்து கொண்டான். ஆனால் கர்த்தர் அவனை அனு கடாட்சித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மணித்துளியில கண்களை மூடுங்க. எல்லா.